வணக்கம், இது JenTalks. ஒரு மூன்று செய்திகள் அரசமைப்பு சட்டத்தை நெருக்குதலுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு மூன்று செய்திகள். அந்த மூன்று செய்திகளை மட்டும் பார்க்கலாம் அப்படின்றதுதான் இன்றைய ஜென்டாக்ஸினுடைய நோக்கம். முதலாவதாக கேரள முதலமைச்சர் கேரள ஆளுநர் மாளிகைக்கு ஒரு அறிவுறுத்தலை வழங்கி இருக்கிறார். அதாவது ஆளுநர் பங்கேற்கக்கூடிய அரசு நிகழ்ச்சிகள் அல்லது ஆளுநர் பங்கேற்கக்கூடிய விழாக்கள்ல தேசிய சின்னங்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும், வேறு சின்னங்களை முதன்மையாக பயன்படுத்தக்கூடாது, காட்சிப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி செய்வது அரசமைப்பு சட்டம் வழிகாட்டக்கூடிய விதிமுறைகளுக்கு எதிரானது. புரோட்டோகால்ஸ், ஆளுநர் பங்கேற்கக்கூடிய விழாக்கள்ல எது செய்யலாம் செய்யக்கூடாது போன்ற விஷயங்களை எல்லாத்தையும் புரோட்டோகால் படி பார்க்கணும்னா அது தேசிய சின்னங்களை மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு சிக்கலான சின்னங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலை pinarayivijayan ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி இருக்கிறதாக ஒரு செய்தி சொல்லுது. என்ன கடிதத்தில் இருந்தது என்பது எக்ஸாக்டா செய்திகளுக்குள்ள வரல. அது வெளியிடுவது சரியான அணுகுமுறை இல்லை. அது புரோட்டோகால் இல்லை, அது கிளாசிஃபைடு, ரகசிய காப்பு உறுதிமொழிக்கு உட்பட்டது. அதனால அங்க என்ன எழுதியிருந்தாருங்கிறத முதலமைச்சர் அலுவலகம் வெளியில விடல. ஆளுநர் மாளிகையிலிருந்தும் அது தொடர்பாக தகவல்கள் கசிய விடப்படவில்லை. மாறாக எது குறித்த விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கிற செய்தியை மட்டும் ஊடகங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஊடகங்கள்ல அது செய்தியாக வந்திருக்குது. இதுதான் பிரச்சனை. அதாவது இரண்டு அரசமைப்பு சட்ட பதவிகள்ல இருக்கக்கூடியவர்கள், பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், ஒரு மாநிலத்தின் ஆளுநர், தங்களுக்குள் எழக்கூடிய மோதல்களை பொது வெளியில் மக்கள் மத்தியில முன்வைக்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்திலையும் மாநில முதலமைச்சர்கள் பொறுத்து போறாங்க. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர்கள் அத்துமீறி நடந்து கொள்கிறார்கள், அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை மேற்கு வங்கத்துல மமதா பானர்ஜி எழுப்புனாங்க, Tamilnadu ல முதலமைச்சர் ஸ்டாலின் எழுப்புனாரு, கேரளால பினராயி விஜயன் ஏற்கனவே இதுக்கு முந்தைய ஆளுநர் இருக்கும் போதே முன்வைத்துட்டு இருந்தாரு, கே.சி. ராவ் தெலுங்கானால தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநராக இருக்கும் போது அவர் சொன்னாரு. இப்படி பல இடங்கள்ல ஆளுநர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கு. அது ஒரு விதமான அழுத்தத்தை அரசமைப்பு சட்டத்தின் வழியாக அரசுகள் நிர்வாகம் நடக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறையின் மீது ஒரு அழுத்தத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது செய்தி, இந்திய அரசமைப்பு சட்டத்துல முகப்புல இருக்கக்கூடிய சோசியலிசம், செக்குலரிசம் அந்த இரண்டு சொற்களையும் நீக்கணும் அப்படின்னு RSS தலைவர்கள்ல ஒருவரான தத்தாத்ரேயா ஹோசபாலே அப்படிங்கிற தலைவர் வந்து டெல்லியில பேசும்போது நேற்று சொல்லியிருக்கிறார். எமர்ஜென்சி தொடர்பாக நடந்த கூட்டத்துல எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு நிலையில எமர்ஜென்சி தொடர்பான நிகழ்வுகளை நினைவு கூறும் விழால அவர் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, 42வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் கீழே அது வரைக்கும் இல்லாத முகப்புல இல்லாத சொற்களான சோசியலிச மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு, அதாவது ஜனநாயக குடியரசு இறையாண்மை மிக்க ஜனநாயக குடியரசுன்னு இருந்ததில்லை, இறையாண்மை மிக்க சோசியலிச மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசுன்னு இரண்டு சொற்களை இடையில் சேர்த்திருக்கிறாங்க. அந்த இரண்டையும் நீக்கணும், அது ஒரிஜினல் அரசமைப்பு சட்டத்துல இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது ஃபோர்ஸிபிளா கட்டாயப்படுத்தி மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக திணிக்கப்பட்டது. அதனால அதை நாம இப்ப நீக்குவதற்கு முயற்சி செய்யணும். நம்ம கருத்துக்களை இப்ப அது தொடர்பாக நீக்கலாமா என்னங்கிறத விவாதிக்கணும், நீக்கணும், அது ஒரு விவாதமாகணும் அப்படின்னு அவர் பேசுறாரு. இப்போ 2024 உச்சநீதிமன்றத்துல இந்த இரண்டு சொற்களையும் நீக்கணும்னு ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. அது உங்களுக்கு நினைவிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு சொன்னது, அதை நீக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவை அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படைகளுக்கு, பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படை அமைப்புகளுக்கு விரோதமாக இல்லை, அடிப்படை விழுமியங்களுக்கு விரோதமாக இல்லை. மதச்சார்பின்மை தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான விழுமியம். அது இயைந்து போறதுனால, பேசிக் ஸ்ட்ரக்சரோட இயைந்து போவதால அதை நீக்கணும்னு அவசியம் இல்லை. சோசியலிசம் என்பதை கூட நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்றால், இந்திய அளவில் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்றால், அரசு வந்து ஒரு மக்கள் நல அரசாக இருக்கிறத தான் சோசியலிசம்ங்கிற சொல் மூலமாக நாம புரிந்து கொள்கிறோம். வெல்ஃபேர் ஸ்டேட் என்றுதான் நாம புரிந்து கொள்கிறோம். இந்திய புரிதலின்படி, இந்திய அரசின் புரிதல் படி, இந்திய அரசியலின் புரிதல் படி சோசியலிசம் என்பதை வெல்ஃபேர் ஸ்டேட்டாகத்தான் நாம புரிந்து கொள்கிறோம். அதனால நாம வந்து அதையும் நீக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. அது போக இந்த அரசமைப்பு சட்டத்தை திருத்தி 44 வருஷம் ஆயிடுச்சு. 44 வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்து புதிதாக இந்த கோரிக்கையை முன் வச்சு பேசுறீங்க, அது டிலேடு சேலஞ்சு, இது வந்து காலதாமதமாக இதை நீங்க நீக்க கோர்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போக அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கு இருக்கிறது. அந்த திருத்தங்கள் வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு மாறாக இருக்கக்கூடாது என்பது இருக்கா இல்லையான்னு பாக்குறது மட்டும்தான் உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரம்.
பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு உட்பட்டு, அடிப்படை அமைப்புக்கு உட்பட்டு இருந்தது என்றால், அதற்கு இயைந்து போகும் விதத்தில் அந்த அரசமைப்பு சட்ட திருத்தங்கள் இருந்தது என்றால் அதை ஏற்றுக்கொள்வதில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கோர்ட் வந்து சொல்லிடுச்சு. இதுதான். இதுக்கு பிறகும் ஏற்கனவே இந்த 2024 நடந்த கேஸுக்கு முன்னாடி 2006 அந்த ரேஞ்சிலேயே, 2006 8 6ல இருந்து 8க்குள்ள அந்த நேரத்திலேயே சோசியலிசம்ங்கிற சொல்லை நீக்கணும், அது பயன்பாட்டிலேயே இல்லை, அரசு வந்து தனியார் தனி உடைமைகளுக்கெல்லாம் ஆதரவாக இருக்கும்போது சோசியலிசம்ங்கிற சொல் மட்டும் அங்கேயே இருக்கணும், அதை தூக்கிடணும்லாம் சொன்னாங்க. ஆனா அப்போதும் நீதிமன்றங்கள் அதை நிராகரித்தன, அந்த மனுவை தள்ளுபடி செய்தன. ரொம்ப தெளிவாக அப்பவும் சொன்னாங்க, மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு. சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் கூட அது தொடர்பாக வழக்காடினார்கள் என்று நினைக்கிறேன். எந்த வருஷம் அப்படிங்கிறத என்னால் உறுதியா சொல்ல முடியல. அவரும் வழக்கு போட்டிருந்த நினைவு இருக்கு எனக்கு, உறுதியாக என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியல இப்போ. மற்றபடி பலர் வந்து அந்த இதை முயற்சி பண்றாங்க. அந்த இரண்டு சொற்களும் வலதுசாரிகளுக்கு ஒவ்வாமை மிகுந்த சொற்களாக இருக்கின்றன. அவர்களுக்கு ஏன் அந்த ரெண்டு சொற்களும் அப்படி கசக்குது அப்படிங்கிறது தெரியல. Tamilnadu ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகி ஒருவர் வந்து சமீபத்துல ஒரு யூடியூபுக்கு கொடுத்த பேட்டியில சொன்னது எனக்கு நினைவுக்கு வருது. எதுக்கு அரசமைப்பு சட்டத்துல எல்லாம் மாத்தணும், அது அப்படியே இருக்கும், ஆனா இந்த பேசிக்கா அடிப்படையில India வந்து இந்துக்களுடைய ராஷ்டிரம் தானே, இந்து ராஷ்டிரம் தானே, இந்துக்களுடைய நாடு தானே, அதை எதுக்கு அரசமைப்பு சட்டத்துல போய் மாத்தணுமா என்ன அப்படின்னு பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட அப்படி எதையுமே மாற்றாமல் அந்த திசையை நோக்கி நகர்த்திட்டு போறதுக்கான முயற்சிகள்லயும் இருக்கிறாங்க. அந்த சைமல்டேனியஸா மாற்றுவதற்கான முயற்சியையும் ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியும் தெரியுது. இதுதான் அந்த முயற்சி. அதாவது தொடர்ந்து நீதிமன்றங்கள் நிராகரித்து கொண்டே இருந்தாலும், தள்ளுபடி செய்து கொண்டே இருந்தாலும், பொதுமக்கள் மத்தியில் அந்த இரண்டு சொற்களும் மோசமான சொற்கள் போன்றதொரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வலதுசாரி அமைப்புகள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறது RSS தலைவர் இப்போது பேசிய பேச்சிலிருந்து மீண்டும் புலனாகிறது. இந்த மூன்றாவது செய்தி, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி நீதியரசர் நீதி நாயகம் கவாய் அவர்களுடைய பேச்சு. அவரு மகாராஷ்டிரால சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. அங்க பாராட்டு கூட்டம், வாழ்த்து கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல அவர் பேசும்போது சொல்றாரு, அரசமைப்பு சட்டமே உயர்ந்தது, அதன் கீழ்தான் லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி, அது சட்டமன்றம், நாடாளுமன்றம், சட்டத்தை ஏற்றக்கூடிய அமைப்புகளாக இருக்கக்கூடிய நாடாளுமன்றம், நிர்வாகம், அதுக்கப்புறம் நீதித்துறை, இந்த மூன்றும் அரசமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவையாக இருக்க வேண்டும், அரசமைப்பு சட்டத்தின் வழி நடக்க வேண்டும், அதனால உயர்ந்தது வந்து அரசமைப்பு சட்டம் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அரசமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும் அப்படின்னு India கூட்டணி கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து முழக்கங்களை முன்வைத்துக் கொண்டே இருக்கிற சூழலை பார்க்கிறோம். அரசமைப்பு சட்ட புத்தகத்தை, கையடக்க புத்தகத்தை ராகுல் காந்தி அப்புறம் மற்ற தலைவர்கள் எல்லாரும் எல்லா இடங்கள்லயும் கொண்டு போறதை பாக்குறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில அரசமைப்பு சட்டம் தான் உயர்ந்தது, அதுக்கு கட்டுப்பட்டு தான் நாடாளுமன்றம், நிர்வாகம் எல்லாமே இயங்க வேண்டும், நீதித்துறை எல்லாமே இயங்க வேண்டும் அப்படின்னு தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. ஏன் அது திரும்பவும் முக்கியத்துவம் பெறுகிறது? ஏற்கனவே நம்ம பார்த்த இரண்டு செய்திகள்ல ஆளுநர்கள் அரசமைப்பு சட்டத்தை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வலதுசாரி அமைப்புகள், அதை சார்ந்தவர்கள் அரசு பணிகள்ல இருந்தாலும் அரசு பொறுப்புகள்ல இருந்தாலும் அரசமைப்பு சட்டத்துக்கு மாறான கருத்துக்களை அவர்கள் மக்கள் மத்தியில பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அதுக்கப்புறம் குடியரசு துணைத் தலைவர், நாடாளுமன்றம் தான் மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டது, மக்கள் தான் இந்திய ஜனநாயகத்துல உயர்ந்தவர்கள், நீதிமன்றங்கள் வந்து மக்கள் எடுத்த முடிவை, மக்கள் பிரதிநிதிகள் எடுத்த முடிவை நாடாளுமன்றம் இயற்றிய ஒரு சட்டத்தை செல்லாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் நிராகரிக்க கூடாது, நிராகரிக்க முடியாது, அதற்கான அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இல்லை என்பது போல பேச்சை பேசிக்கொண்டே இருந்தாரு. இப்படி அரசமைப்பு சட்டத்துக்கு எல்லா விதமான நெருக்கடிகளும் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி நீதிநாயகம் கவாய், அரசமைப்பு சட்டமே உயர்ந்தது, நாடாளுமன்றமும் அதுக்கு கீழே தான் வருது, நாடாளுமன்றத்திற்கு அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான அதிகாரம் இருக்குது, 2/3 மெஜாரிட்டி அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்ல அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான அதிகாரம் இருக்குது. ஆனா அந்த திருத்தங்கள் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை விழுமியங்களை ஒட்டி இருக்குதா இல்லையாங்கிறத பார்த்து அதை ஏற்பதும் தள்ளுபடி செல்லாதுன்னு சொல்றதும் சொல்வதற்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு. அது உச்சநீதிமன்றம் தானாக எடுத்துக்கொண்ட அதிகாரம் இல்லை, அரசமைப்பு சட்டம் கொடுத்த அதிகாரம் தான். நாடாளுமன்றத்தில் ஏற்றப்படுகின்ற சட்டங்களை ரிவ்யூ பண்ணக்கூடிய அதிகாரம், மறு ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரம், அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதுதானா என்று ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு. அது வந்து அரசமைப்பு சட்டம் கொடுத்தது. அதனால அரசமைப்பு சட்டம் தான் இந்த மூன்று நிர்வாக தூண்களுக்கும் மேலானது அப்படின்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பேசியதும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக தெரிகிறது. இதுல இருந்து நம்ம இப்படி தனித்தனியான செய்திகளாக இன்றைக்கு இருந்த இந்த மூன்று செய்திகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கு. அரசமைப்பு சட்டத்துக்கு ஒரு அழுத்தம் இருந்து கொண்டே இருக்குது. அதை காக்க வேண்டிய பொறுப்பு உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு அல்லது நிர்வாகத்துக்கு இருக்கு அப்படின்னு இருந்து விட முடியாது. பொதுமக்களாகிய நாமும் இது போன்ற அரசமைப்பு சட்டத்தின் மீது வருகின்ற அழுத்தங்களுக்கு எதிராக நம்முடைய உணர்வுகளையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்ற உணர்வை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த JenTalks. ரொம்ப நன்றி. அடுத்த நிகழ்வுல பார்க்கலாம்.